சலாத்துல் கியாம், சலாத்துல் லைலுடன் ஜமாத்தாக வித்திரு தொழுது விட்டால் பின்னிரவில் சஹருக்கு முன் தஹஜ்ஜத் தொழுகை தொழலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அது வித்திரு தொழுது வித்திரு தான் இறுதி தொழுகன்ட்டாங்க. இரவுனுடைய இறுதி தொழுகையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்திரை தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆகையினால தொழ நினைக்கிறவங்க ஒரு முறையை ஃபாலோ பண்ணிக்கணும். என்னன்னா, நாம பின்னாடி தொழ போறோம் அப்படின்னு வித்திர தொழாம நிப்பாட்டிக்க வேண்டியதான். வித்திர தொழுதுற கூடாது. ஒருவேளை என்னைக்காவது ஒரு நாள் தப்பி தவறி மறந்து நடந்துருச்சு, விதிவிலக்கா, இது வந்து பொது விதியில எடுத்துக்க கூடாது, ரூலாக எடுத்துக்கொள்ள கூடாது. என்னைக்காவது ஒரு நாள் நான் எந்திக்க மாட்டேன்னு நினைச்சு வித்திரு தொழுதுட்டேன், தொழுதுட்டு படுத்தாச்சு, திடீர்னு பார்த்தா 3 மணிக்கு எந்திரிச்சிட்டேன், எந்திரிச்சு இப்ப இந்த தொழுகை நினைக்கிறேன், அல்லாஹ் தொழணும்னு விரும்புறேன், விதிவிலக்காக நடந்தால் அப்ப நீங்க தொழுற உங்கள் மீது குற்றமாக வராது. இது பொது விதிக்குள்ள அடங்காது. பொது விதி எப்போது நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய மேட்ரு, பின்னாடி பின்னிரவுல தொழுவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறவர்கள் வித்திரை பின்னிரவிற்கு மாற்றிக்கொள்ள வேண்டும் கடைசி தொழுகைக்கு. என்றைக்காவது ஒரு நாள் தப்பித்தவரி மாதிரி விதிவிலக்காக நடந்தால் தொழாமணி உட்கார்ந்துகிட்டே இரு அப்படின்னு அல்லாஹ் சொல்லல, விதிவிலக்காக இதை பயன்படுத்திக் கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. இந்த தஹஜ்ஜத் வித்திரு இரவு தொழுகை அதெல்லாம் இருக்குல்ல, அது வந்து பல பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. தஹஜ்ஜத் என்று சொன்னாலும் இரவு தொழுகை என்று சொன்னாலும் கியாமுல் லைல் இரவில் நின்று வணங்குவது என்ற பெயரில் சொன்னாலும், இன்னைக்கு நாம பழக்கத்துல சில பேர் தராவின்ற வார்த்தை ஹதீஸ்ல கிடையாது, அந்த அப்படி அவங்க சொல்லிக் கொண்டாலும் ஒரு தொழுகையை குறிக்கிறக்காண்டி பயன்படுத்துறாங்க, சொல்லிக் கொண்டாலும் இவை அனைத்துமே ஒரே தொழுகையை குறிக்கிற பல பெயர்கள், ஒரு பொருளுக்கான பல பெயர். அதனால வித்திரு தொழுதுட்டேன், நான் வந்து இரவு தொழுகை தொழுதுட்டேன், தஹஜ்ஜத் தொழலாமான்ற கேள்விக்கு இடமே இல்லை. இரவு தொழுகை தொழுதாச்சுன்னா தஹஜ்ஜத் தொழுதுட்டிய, தஹஜ்ஜத் தொழுதாச்சுன்னா இரவு தொழுகை தொழுதுட்டிய, அப்படிதான் அர்த்தம். அதனால எல்லாம் ஒரே தொழுகைக்கான பல பெயர்கள். ஒண்ணுதான் ரசூலா காட்டி தந்திருக்கிறாங்க, ஒண்ணுதான் தொழுகை. நீங்க கூட இப்போ ஒற்றைப்படை இரவுகளை ஆரம்பத்துல தொழுதுறோம், பிறகு பின்னிரவுல கூட தொழுகை நடக்குது. ஆரம்பத்துல தொழுதவங்க பின்னாடி வந்து தொழணும்னு நினைச்சு தொழக்கூடாது. அது நீங்க உபரியாக தொழுவதாக நினைத்தால், உபரியான நஃபிலாக சொல்லுவோம்ல, நஃபிலா தொழுவதாக நினைத்து நீங்கள் தொழுதால் அது நீங்க எவ்வளவு நாளும் தொழுதுகிட்டு இருக்கலாம், யார் பின்னாடி வேணாலும் தொழலாம், தப்பு கிடையாது. நடக்கக்கூடிய ஜமாத்துகள் நீங்க கலந்து கொண்டால் கூட உங்க மீது குற்றம் வராது. ஆனா முதல் தடவை ஜமாத்தாக தொழுகும் போது சுன்னத்து தொழுகிறோம் நினைச்சு தொழுகிறோமே, சுன்னத்தான தொழுகை, அதே தொழுகையை திரும்ப தொழுவதாக நினைத்துக் கொண்டு அல்லது வேற ஒரு தஹஜ்ஜத், அது வேற தொழுகை, இரவு தொழுகை, இப்ப நம்ம தொழுகிறோம் தஹஜ்ஜத் தொழுகை என்று நினைத்துக் கொண்டு நீங்க யாரும் தொழுகிற கூடாது. எல்லாம் ரெண்டு ஒரே தொழுகை தான், ஒரே தொழுகைக்கான ரெண்டு பேர் தான். ஆகையினால நீங்க இரவு தொழுகையை தொழ நினைக்கிறவங்க பின்னிரவுல தொழுவது சிறந்ததுங்கிறத கருத்துல கொண்டு எல்லா தொழுகையிலையும் பின்னிரவுல தொழுதாலும் சரி, அல்லது முன்னிரவுல தொழுது விட்டு வித்திர மட்டும் பின்னாடி பாக்கி வச்சு தொழுதாலும் சரி, அதை கவனத்துல கொண்டு.